RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season 9 பொறுத்தளவுல உள்ள விட்டு இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே பைத்தியமாடா அப்படிங்கிற அளவுக்கு தான் கேம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது திவாகர் மாதிரி ஒரு சைக்கோவை எதுக்கடா உள்ள அனுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப பார்த்தோம் அப்படின்னா இல்ல உள்ள இருக்கிற பைத்தியத்துக்கு திவாகர் எவ்வளவோ பரவாயில்லடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் போயிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடுக்கான ஒரு 2 promo ரிலீஸ் ஆயிருக்குது. வேற ஒன்றும் கிடையாதுங்க, பார்வதி முழு நேரம் ஊர்கிழவியாவே மாறிட்டாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் ஜெயிலுக்கு 2 நபர்கள் அனுப்புறாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல விஜய் டிவில இறங்கின மூணாவது promo வை பாத்துடலாங்க. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல டைனிங் ஏரியாவை காட்டுறாங்க, அதாவது கிச்சனை காட்டுறாங்க. அங்க திவாகரும் பார்வதியும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கெமி வந்து சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. கெமிய பார்த்த உடனே பார்வதிக்கு பத்திக்கிட்டு எரியுது. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, நேத்து எப்படியாவது தில்லாலங்கடி வேலையை காட்டி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி ஒரு பிளான போட்டாங்க. அவங்களோட பிளான்ல கெமி வந்து மண்ணள்ளி கொட்டிட்டாங்க. ஒரு லாரி மண்ணை தூக்கி அவங்க பிளான்ல தட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல பிரவீன்ராஜ், கெமி இவங்க 2 பேருமே எல்லா பிரச்சனையிலையும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல வில்லனாவே மாறிட்டாங்க. இது ரியல் வில்லனா இருக்கிற பார்வதியால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல உட்காந்து புலம்பு புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னை தள்ளி விட்டுட்டு எனக்கு இவ்வளவு அடிபட்டு இருக்குது, என்கிட்ட வந்து சாப்பாடு வேணுமான்னு கேக்குறா, எப்படி இப்படிலாம் போலியா நடிக்க முடியுது, எல்லாம் முகத்திரைய போட்டுட்டு கெமி வந்து போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி திவாகர் கிட்டையும் சபரி கிட்டையும் புலம்பு புலம்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க பார்வதி. இதை பார்க்கும்போது என்னம்மா நீயே முகத்திரையில தான் இருக்க, இந்த சீசன்ல யாருங்க முகத்திரை இல்லாம இருக்கிறா? நான் முதலே சொன்ன மாதிரி தாங்க, திவாகரா இருக்கட்டும் கலையரசனா இருக்கட்டும் 2 பேருமே நல்ல டேலண்டான பர்சன் தான். ஆனா சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக கோமாளி மாதிரி நடிச்சானுங்க. ஆனா இப்போதைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள பல பைத்தியங்கள் அப்படி கிடையாது, போலியா நடிச்சுக்கிட்டு இருக்குது. ரம்யா ஜோலாம் எவ்வளவு கேவலமா பேசுவாங்க, எவ்வளவு கேவலமா நடந்துப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பல வீடியோல பாத்திருக்கோம். ஆனா உள்ள பாத்தீங்களா, ரொம்ப நல்ல பொண்ணு, அமைதியான பொண்ணு, குடும்பப்பாங்கான பொண்ணு மாதிரி ரம்யா ஜோ ஒரு சைடு நடிக்கிறாங்க. அரோராவை சொல்லவே வேண்டாம். அரோராவை பொறுத்தளவுல இவங்களோட வீடியோவை பாக்குறதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்றதுக்கு 300 ரூபா கொடுக்கணும். சப்ஸ்கிரிப்ஷன் வழி மட்டும் அவங்களுக்கு மாசம் 6 லட்சம் ரூபாயில இருந்து 7 லட்ச ரூபா வந்துகிட்டு இருக்குது. உள்ள போய் பார்த்தா என்ன சமூக நலனுக்கான வீடியோவா இருக்க போது? ஒன்னும் கிடையாது, கன்றாவியான போட்டோ தான் இருக்க போகுது. இப்படி இவ்வளோ கேவலமா வெளியே நடந்துகிட்டு இருக்கிற பெண்கள் வந்து உள்ள ரொம்பவே நல்லவங்களா தன்னை காட்டிக்கிட்டு வேற லெவல்ல போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் பார்வதியும். பார்வதியை பொறுத்தவரை பார்வதி உண்டு பண்ணாத கான்ட்ரவர்சியும் கிடையாது, பிரச்சனைகளும் கிடையாது. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள நான் ரொம்ப நல்லவப்பா, மத்தவங்க தான் இப்படி கேவலமா நடந்துக்கிறாங்க, கெமி தான் டார்கெட் பண்றா, பிரவீன்ராஜ் தான் டார்கெட் பண்றான் அப்படிங்கிற மாதிரி அவங்க நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கறதுக்காக மத்தவங்கள டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா Bigg Boss வீட்டுக்குள்ள தூக்கி போடுறதுக்கு உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையாடா, எல்லா பைத்தியங்களையும் ஒன்னா பிடிச்சு போட்டிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குற நமக்கு ஃபீல் ஆகுதுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல முதல்ல ஜெயிலுக்கு போறது யாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஓட்டிங்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இவர் எதுக்கு இருக்காரு அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் ஏதாவது இரண்டு நபர்களை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு ஆளை சொல்றாங்க, காரணத்தையும் சொல்றாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பிரவீன் காந்தி எவ்வளவு கேவலமானவர் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இதுல சபரியை பொறுத்தளவுல அரோரா, ரம்யா ஜோ இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. அவங்க ரெண்டு பேருமே பெருசா Bigg Boss வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. என்ன சபரி, உண்மையை ஓப்பனா அடி, வெளியே இவங்க இப்படி கிடையாது, உள்ள ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா, நடிக்கிறவங்களுக்கு எல்லாம் Bigg Boss வீட்டுல இடம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னா சூப்பரா இருந்திருக்கும். இருந்தாலும் அவரோட தேர்வு சரியான தேர்வு அப்படின்னு சொல்லலாம். விக்ரம பொறுத்தளவுல கமருதீன், வியானா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. கமருதீனுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தளவுல அவரோட வேலைகளையும் கடமைகளையும் சரிவர பண்ண மாட்டேக்காரு. வாட்டர் இன்சார்ஜா இருக்கிற கமருதீன் அந்த வேலையை சரியா பண்ணல, அதனால இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வியானாவை பொறுத்தளவுல அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறதே தெரியல, சும்மா வர்றாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா எஃப்ஜே பொறுத்தளவுல அரோரா, வினோத்குமார் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. அதாவது இவங்க ரெண்டு பேருமே பெருசா ஆக்டிவா எதுவுமே பண்ணல, அவங்களுக்கு யாரு கூட பேசுறதுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கோ கம்ஃபர்ட் சோன்லயே இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா கெமி வர்றாங்க. கெமியை பொறுத்தளவுல அப்சரா, வியானா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அப்சராவுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமா யாருக்கிட்டயுமே பேச மாட்டேங்காங்க, அவங்க ஒன்னு ரெண்டு பேர்கிட்ட மட்டும் தான் பேசிட்டு அப்படியே ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வியானாவுக்கும் கிட்டத்தட்ட அதே காரணத்தை தான் சொல்றாங்க. அடுத்ததா நாடகக்காரி நந்தினி வர்றாங்க. ஆமாங்க, அவங்க நேத்து பண்ண விஷயங்கள் ரொம்பவே போலியா நாடகத்தனமா தான் இருந்துச்சு. அவங்க யாரோட பேரெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரம், வியானா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அதாவது விக்ரம் வந்து எதுவுமே பண்ணாம ரொம்பவே அமைதியா போயிட்டு இருக்காராம். வியானாவை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு போனதுக்கு அப்புறமா பெருசா ஏதோ சம்பவம் பண்ண போறேன்னு போனாங்க, ஆனா எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி இவங்க காரணம் சொல்றாங்க. நந்தினி என்னத்தை கிழிச்சாங்க? ஓ, ரெண்டு நாளா அழுது சீன் கிரியேட் பண்றாங்கல்ல, அது பெரிய கண்டென்ட்ல, எல்லா சீசன்லயும் யாராவது ஒரு ஆள் அழுது சீன் கிரியேட் பண்ணுவாங்கல்ல, அந்த வேலையை இந்த சீசன்ல நந்தினி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அவங்க ரெண்டு பேரையும் சொல்றாங்க. அடுத்ததா பார்வதி வர்றாங்க. பார்வதியை பொறுத்தளவுல காந்தி, வினோத்குமார் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அதாவது பார்வதியை பொறுத்தளவுல வெளியே இருக்கும்போது ரொம்ப ஆவேசமா அவங்களோட கருத்துக்களை தெளிவா வைப்பாங்க. அதாவது தப்பே சொன்னாலும் தெளிவா சொல்லுவாங்க. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா ரொம்பவே மழுக்கி காரணங்களை சாஃப்டா சொல்ற மாதிரி தான் தெரியுது. அடுத்ததா ஆதிரை வர்றாங்க. ஆதிரையை பொறுத்தளவுல அப்சரா, வியானா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அப்சராவுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னை அழகா காட்டிக்கிறது, மேக்கப் பண்றது எல்லாம் ஓகே தான், அதை தவிர Bigg Boss வீட்டுக்குள்ள வேற ஏதாவது பண்ணோம், முழு நேரமா அதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்சரா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வியானாவை பொறுத்தளவுல எல்லாருமே சொல்ற காரணம் ஒன்னே ஒண்ணுதான், சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு போனதுக்கு அப்புறமா வச்சு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க.
இப்ப அவங்க இருக்கிற இடமே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க இப்படி சொன்னதுக்கு Bigg Boss பொறுத்தளவுல சூப்பர் ஆதிரை அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாரு. அதாவது ஆதிரையை பொறுத்தளவுல அவங்களோட முழு பலம் அவங்களோட வாய் அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல அவங்களோட பலகீனமும் அதே வாய் தான். தேவையில்லாம பல கான்ட்ரவர்சியில சிக்கிறாங்க. எல்லாரும் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த சீசனோட பிஆர் அக்கா ஆதிரை தான், அவங்களுக்கு பிஆர் வேலை பாக்குறது பூர்ணிமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த அளவு உண்மை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் ஆதிரையை பொறுத்தளவுல தேவையில்லாம வாண்டடா பிரச்சனை கிளப்புற மாதிரி தான் நமக்கும் ஃபீல் ஆகுது. அடுத்ததா பிரவீன்ராஜ் வர்றாரு. அவரை பொறுத்தளவுல அவரோட முதல் டார்கெட் திவாகர் தான். இரண்டாவதா சுபிஷாவோட பேரை சொல்றாரு. காரணமா திவாகருக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தளவுல அவரோட பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் வாய்ஸ் அவுட் பண்றாரு தவிர இந்த Bigg Boss வீட்டுல நடக்கிற பல பிரச்சனைகள்ல அவரை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்றாரு. பிரவீன்ராஜ், உன்னை பொறுத்தளவுல நீ வாண்டடா பல பிரச்சனையை கிரியேட் பண்ணி promo ல வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ற. ஆனா என்ன, இந்த சீசனை பொறுத்தளவுல முதல் வாரத்துல பிரவீன் அடி வாங்குற மாதிரி ப்ரமோஸ் தான் இறங்குது. இன்னைக்கு கூட ஆதிரை வந்து பிரவீனை வச்சு செஞ்சிருப்பாங்க. அதுக்கு முந்தின நாள் வியானா பிரவீனை வச்சு செஞ்சிருப்பாங்க. அதுக்கு முந்தின நாள் திவாகர் பிரவீனை வச்சு செஞ்சிருப்பாரு. இப்படி பிரவீன் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் ஒரு வில்லனா தான் வலம் வந்துகிட்டு இருக்காரு. அடுத்ததா அப்சரா. அப்சராவை பொறுத்தளவுல கமருதீன், அரோரா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. கமருதீனுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவே ஸ்லோவா இருக்காருப்பா, அவரோட வேலையை ஒழுங்கா பார்க்க மாட்டேங்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அரோராவை பொறுத்தளவுல பெருசா எந்த இம்பாக்டும் கொடுக்கல, சும்மா வர்றாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்ததா துஷார் வராரு. துஷாரை பொறுத்தளவுல வினோத்குமார், கமருதீன் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. வினோத்குமாருக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தளவுல அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்பவே இன்வால்மெண்டா செய்ய மாட்டுக்காரு, தேவையில்லாம எல்லா பிரச்சனையும் கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கமருதீனை பொறுத்தளவுல அவருக்கு பொறுப்பே கிடையாது, வாட்டர் இன்சார்ஜ்னு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை அவர் சரியா செய்யல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. அடுத்ததா கமருதீன் வர்றாங்க. எப்பா இவனே மாதிரி ஒரு கோமாளிய பார்த்தது கிடையாது அப்படிங்கிற மாதிரி கமருதீனோட செய்கைகள் எல்லாமே படுமொக்கையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, குடுக்கிற வேலையும் செய்யறது இல்ல, வேலையை செய்யாம தூங்குறது மட்டும்தான் கமருதீனோட வேலையா இருக்குது. இந்த இடத்துல வினோத்குமார் பேரை இவர் சொல்றாரு. அதாவது வினோத்குமார் கூட சேர்ந்துதான் மத்தவங்களை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ புதுசா ஒரு காரணத்தை உருட்டினாரு பாருங்க, வேற லெவல். அதாவது நான் தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்ன எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா நான் தூங்குனதுக்கு காரணமே வினோத்குமார் தான். வினோத்குமார் வந்து என்னை தண்ணி வராது நீ போய் தூங்குன்னு சொன்னதுனாலதான் நான் தூங்குனேன், ஆனா எல்லாரும் என்ன குறை சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காரு. எப்பா எல்லாரும் ஏதாவது ஒவ்வொன்னு சொல்லதான் செய்வாங்க, உனக்குன்னு மூளை இருக்கா இல்லையா? Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது மூளையை கலத்தி வச்சுட்டா வந்தா கமருதீன் அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. அடுத்ததா அவர் சொல்றது வியானாவை சொல்றாரு. அதாவது வியானா வந்து பெருசா எந்த இம்பாக்டையும் உண்டு பண்ணல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. அடுத்ததா வினோத் வர்றாருங்க. வினோத்தை பொறுத்த அளவுல துஷார், ஆதிரை இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. காரணங்கள் உருப்படியா சொல்லல அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு ஒளறிட்டு போனாரு. அடுத்ததா ரம்யா ஜோ வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல வினோத்குமார், சபரி இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அதாவது வினோத்குமாரை பொறுத்தளவுல அவர் பண்றது மட்டும்தான் சரின்னு நினைக்கிறாரு, மத்தவங்களோட கருத்தை ஏத்துக்க மாட்டுக்காரு அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாங்க.
சபரிக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சபரி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி விடுறாரு, அதாவது சண்டையை தீர்த்து வைக்கிறாரு, எல்லாருக்கிட்டையும் நல்லவரா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா நீ வெளியே இருக்கும்போது வாயை திறந்தாலே கலீஜா தான் வாயில வரும், அந்த அளவு கேவலமா கெட்ட வார்த்தையை சரளமா பேசுவ. இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள நீ எவ்வளவு நல்லவளா நடிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா சபரியை பொறுத்தளவுல வெளியே இருக்கும்போது அப்படிதான் இருந்தாரு, உள்ளேயும் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்காரு. நீ எல்லாம் சபரியை பேசுறதுக்கு என்னமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ரம்யா ஜோ பேசும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா கலையரசன். கலையரசனை பொறுத்தளவுல சுபிக்ஷா, அரோரா இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர்கள். அரோராவை பொறுத்தளவுல வெளியே இருக்கும்போது அவங்க வீடியோ நிறைய பார்த்திருக்கேன், அவங்க என் கூட பேசக்கூட மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆதங்கப்படுறாரு. படுவார்லங்க. அரோராக்கா சும்மாவா? மாசம் அவங்களோட போட்டோவையும் வீடியோவையும் பாக்குறதுக்காகவே 7 லட்ச ரூபா கொடுக்குறானுங்கன்னா எந்த அளவு போட்டோஸும் வீடியோஸும் உள்ள வச்சிருக்காங்கன்னு பாத்துக்கங்களேன். ஆனா இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள அரோராவை பார்க்கும்போது அப்பெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல, இந்த பொண்ணா அப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே நேரத்துல சுபிக்ஷாவுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சுபிக்ஷா பல இடங்கள்ல மாத்தி மாத்தி பேசுறாங்க, சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல பச்சோந்தி மாதிரி நடந்துக்காங்க அப்படிங்கிற மாதிரி கலையரசன் சுபிக்ஷாவை பார்த்து சொல்றாரு. அடுத்ததா திவாகர் வர்றாருங்க. திவாகரை பொறுத்தளவுல பிரவீன் காந்தி இந்த ரெண்டு பேரையும் சொல்றாரு. தலைவன் சொன்ன காரணம் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரவீனை பொறுத்தளவுல வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்ணா, வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்றாரு, இல்லனா சின்ன பிரச்சனையை பெருசுபடுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி பிரவீன் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன வேலை பண்ணிட்டு இருக்காரோ அதை ஓப்பனா திவாகர் சொன்னாரு. அதே மாதிரியே பிரவீன் காந்தியை பொறுத்தளவுல அவர் மெச்சூரு, அவர் வயசுக்கு ஏத்த மெச்சூரிட்டி அவர்கிட்ட கிடையாது அப்படிங்கறத ஓப்பனா அடிச்சாரு. உண்மையாவே ஏத்துக்க வேண்டிய கருத்து தான். அடுத்ததா கனிவான கனியக்கா வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல சுபிக்ஷா, வியானா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. வியானாவுக்கு அவங்க காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபேஷன் ஷோவுக்கு வந்த மாதிரி சும்மா மேக்கப் போட்டுட்டு திரியறாங்க, வேற எதுவும் பண்ணல. அதே நேரத்துல சுபிக்ஷா வந்து எந்த வேலையும் ஒழுங்கா பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. கனியக்காவோட கேரக்டர் போக போகதாங்க தெரியும். இன்னைக்கே கொஞ்சம் வெளியே வந்துருச்சு. உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல கனியக்கா அவங்களோட பேரை கெடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. அடுத்ததா வியானா வர்றாங்க. வியானாவை பொறுத்தளவுல பார்வதி, விக்ரம் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அடுத்ததா வர்ற காந்தி வந்து முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டினார் அப்படின்னே சொல்லலாம். இவனெல்லாம் எதுக்குடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க அப்படின்னு நம்ம கேட்கணும்னா இப்ப பிரவீன் காந்தியோட பேரை தான் சொல்லணும். அந்த அளவு கேவலமான காரணத்தை தெளிவா பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல ஒளறிக்கிட்டு இருந்தாரு. அதாவது திவாகரை பொறுத்தளவுல கண்ணை பார்த்து பேச மாட்டுக்காரு, இடுப்பை பார்த்து பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழி போடுறாரு. அதே நேரத்துல பார்வதி வந்து வயலன்ஸா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடப்பாவி, உன்னோட பேர் சொன்னாங்க அப்படிங்கறதுக்காக இப்படி தப்பான காரணத்தை யாரா சொல்லுவ, நீ எல்லாம் ஒரு சீனியர் டைரக்டரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் பிரவீன் காந்தியோட பேச்சு இருந்துச்சு. இப்படி எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிக்காத ஒரு ரெண்டு வாரம் சொல்றாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான ஓட்டிங்ல வியானா, வினோத்குமார் இந்த ரெண்டு பேருமே இந்த வாரம் ஜெயில அடைக்க போறாங்க. அதாவது முதல் முறையா ஜெயிலுக்கு போறது வியானாவும் வினோத்குமாரும் தான். ஆனா என்ன பொறுத்தளவுல ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆள் அப்படின்னா முதல் நபர் கமருதீன் தான். கமருதீனை பொறுத்தளவுல அவருக்குன்னு சில கடமைகள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
அந்த கடமைகள் எதையுமே கமருதீன் பண்ணவே இல்லை. ரொம்பவே லேசியா, பொறுப்பே இல்லாம கோமாளி மாதிரி அடுத்தவங்களை மார்க்கிங் பண்ணிக்கிட்டு பாடி ஷேமிங் பண்ணிக்கிட்டு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவரை தான் தூக்கி ஜெயில போட்டிருக்கணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பிரவீன்காந்தி. பிரவீன்காந்தியை பொறுத்தளவுல எதுவுமே பண்ணல. இப்படி இந்த ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போயிருந்தா அது சரியான தீர்ப்பா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நீங்க எந்த ரெண்டு நபர்கள் ஒஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.